வாழணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தனி அரசு தேவை.
ஆமா. ம்.
அதை தவிர அவங்களுக்கு வேறு மாற்று வழியே இல்லை.
தேவை. சரி.
இந்த கட்டம் இருக்கு. ஆனால் அது யார் அமைப்பது, யாரை கொண்டு அமைப்பது?
ஆ.
மக்கள் ஆற்றல் தான்.
ம்.
புலிகளின் ஆற்றல் என்பது உண்மையிலே ஈழ மக்களுடைய ஆற்றல் தான்.
சரி.
புலிகளின் ஆற்றல் வந்து வெறும் தலைமையினுடைய ஆற்றலோ வெறும் வீரர்களுடைய வீரம் சார்ந்த ஆற்றலோ கிடையாது.
சரிங்க.
மக்களை சார்ந்து இருக்கிற வரைக்கும் தான். ஒரு மீனின் ஆற்றல் நீரில் இருக்கிற வரைக்கும் தான்.
ஆமா, ஆமா.
கரையில் இடப்பட்ட மீனால் வந்து நீரில் இருப்பது போல இருக்க முடியாது.
ஆமா.
எனவே விடுதலை வீரர்கள் மீன்கள்னா மக்கள் தான். ஆனால் அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க இன்னைக்குன்னா, கடுமையாக தாக்கப்பட்டு, உளவியலாக சிதைக்கப்பட்டு, கொடும் வதைக்கு ஆளாகி, சொந்த வீட்டில் கூட வாழ முடியாத நிலையில முகாம்களில் அடைபட்டு, பல நாள் பட்டினி கிடந்து, நோய்க்கு மருத்துவம் இல்லாமல் மிக மோசமான முறையில சிதைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ஆமா. ம். ம். ம்.
எனவே உடனடியாக அந்த மக்கள் ஈழம் தேவை என்ற உணர்வு இருந்தாலும் அந்த ஈழத்திற்காக ஒரு நடவடிக்கை எடுக்கிற போராடுகிற ஆற்றலோடு இன்னைக்கு இல்லை.
ம். ம். சரிங்க.
அவங்களுக்கு வெறும் மறு குழு குடியேற்றம், குடிவாழ்வு, அன்றாட உணவு, நீர், உடை, இதுவே சிக்கல் இருக்கிறார்.
சரிங்க. சரி.
எனவே தான் இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த போராட்டம் வந்து எந்த போராட்டமும் உலகத்தில் மக்கள் போராட்டங்கள், நியாயத்தின் பார்ப்பட்டு நடக்கிற போராட்டங்கள், அவற்றுக்கென்று ஒரு வரலாற்று தர்க்கம் இருக்கு.
ம்.
அது என்னன்னா, ஒவ்வொரு தோல்விக்குள்ளேயும் நிறைய வெற்றியினுடைய கூறுகளை கொண்டிருக்கும்.
சரி. சரிங்க. ஓ! சரி, சரி.
அதாவது சாவின் கருவுக்குள், சாவின் கருப்பைக்குள் வாழ்வு சூழ் கொண்டிருக்கும்.
சரி. சரி. ஓ! சரி, சரி.
இது எல்லா போராட்டங்களையும் நடக்கிறது தான்.
சரிங்க, சரிங்க.
அப்ப இந்த போராட்டத்தில் அப்படிப்பட்ட கரு என்ன என்பதை நாம பார்த்தோம் என்றால், தமிழ் ஈழத்திற்கான போராட்டம் ஈழ மண்ணிற்கு அப்பால் விரிவடைந்திருக்கிறது.
ஓ! சரி. ஓ!
இப்ப நாம் அந்த களத்தில் போர் நடக்கிற பொழுது அவர்கள் ஒவ்வொரு பகுதியாக இழந்து கொண்டிருந்த போது நான் சொன்னேன், நிலம் சுருங்கி கொண்டிருக்கிறது, களம் விரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். சரி. ஓ! சரி, சரி. ஆ.
நிலம் அவங்க கை கட்டுப்பாட்டில் இருக்கிற நிலம் சுருங்கிக்கிட்டே இருக்கு.
ஆமா.
ஆனா போராட்டம் யாழ்ப்பாணத்திலும் திரிகோணமலையிலும் நடக்க வேண்டிய போராட்டம் லண்டனிலும் டொரண்டோவிலும் நடந்து கொண்டிருந்தது.
ஓ! சரி, சரி, சரி.
உலக தலைநகர்கள் எல்லாம் போராடினாங்க.
சரி.
புலம்பெயர் தமிழர்கள் அவங்க ஏதோ காசு கொடுத்தா போதும், உதவி பண்ணா போதுங்கிற நிலையிலிருந்து அவர்களே களத்தில் இறங்கி போராடினாங்க.
சரி.
பல்வேறு போராட்ட வடிவங்கள்ல அவங்க போராடினாங்க.
சரி. ம்.
மேலை நாட்டு அரசுகளுக்கெல்லாம் ஒரு நெருக்கடி கொடுக்கிற அளவுக்கு போராடினாங்க.
ஓ! சரி. ம்.
அதை விட முக்கியமான காரணி, ஈழப் போராட்டத்திலிருந்து அயன்மைப்பட்டிருந்த தமிழ் சமூகம், இங்கே விதிவிலக்கான இயக்கங்கள் போராடி கொண்டிருந்தனவே தவிர மொத்த தமிழ் சமூகம், தமிழ் வெகு மக்கள் அவங்க தீவிரமாக போராட இறங்கினாங்க.
ம். ஓ! சரி. ஆமா.
அதனுடைய ஒரு குறியீடாகத்தான் நான் என்ன பார்க்குறேன்னா தீக்குளிப்புகளை பார்க்குறேன்.
ஓ!
இந்திய போராட்டத்தின் போது ஆறு பேர் தீக்குளித்தார்கள் என்றால், இப்போது ஒரு பதினேழு பேர் தமிழகம் எங்கும் தீக்குளிச்சாங்க.
சரி. சரிங்க. தீ குளிச்சிருக்காங்க. ம்.
இந்திய போராட்டத்தின் போது ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் தீக்குளிச்சாங்க.
சரி.
இங்கே கட்சி சாராதவர்கள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், தமிழ் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய எழுச்சியினுடைய ஒரு அடையாளமாக இருந்தது.
ஆமா. சரி.
இந்த ஆற்றல் எங்கேயும் போயிடல.
ம், ம்.
இருக்கு, அது தோற்கடிக்கப்பட்டிருக்கு.
ம். சரி.
அது தோற்கடிக்கப்படுகிற பொழுதுதான் என்ன ஆகும்னா மீண்டும் போராடுவதற்கான எழுச்சியும் உத்வேகம் அதுகிட்ட இருக்கும்.
ம். சரி.
இப்ப இந்த சக்திகள் தமிழகத்தில் உருவாகி இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்திற்கான ஆற்றல்கள், அவற்றினுடைய வலிமை உலக அளவில் தமிழர்கள் களமே இப்ப என்னாச்சுன்னா அந்த மண்ணில் போராட முடியாத போது மண்ணிற்கு வெளியே களம் மையம் கொண்டிருக்கு.
சரி. சரி. சரி.
அதனுடைய வெளிப்பாடு தான் உலகத் தமிழர்களுடைய அந்த புதிய அமைப்புகள், குறிப்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் புதிய கட்டத்திற்கேற்ற புதிய ஒரு வடிவம், அது புதிய ஒரு அமைப்பு.
சரி. சரி.
அதுபோல பல்வேறு தேசங்களில் தமிழர்கள் தங்களுக்கான மன்றங்கள், அமைப்புகள், உலக அளவிலான மன்றங்கள், அமைப்புகள், நிறைய அமைப்புகள் தோன்றியிருக்கு. இவையெல்லாம் புதிய தேவையை நிறைவு செய்வதற்கான அமைப்புகள் தான்.
சரி.
இந்த கட்டத்தில் என்ன செய்ய முடியும்னா அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்திற்கான இறுதி களமாக இருக்கிற அந்த தமிழீழ பரப்பில் வாழுகிற மக்கள் மூச்சு விடுவதற்கான ஒரு அவகாசத்தை ஈட்டி கொடுக்க முடியும்.
சரி. சரி. ஆ. ஓ!
அவர்கள் மூச்சு விடுகிற அவகாசம் என்பது, அவர்கள் மூச்சு விடுகிற பொழுது அந்த வெப்ப மூச்சு என்பது விடுதலை மூச்சாக வளர்வதற்கு நீண்ட காலமாக அப்ப போராடுகிற ஒரு இடைவெளியை, ஒரு ஸ்பேஸ், ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் உருவாக்கி கொடுக்கிற கடமை தமிழக தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் இருக்கு.
ஆ. ஓ! சரி. ஓ! ம். சரி. உண்டு. ம்.
அந்த கடமையைத்தான் நாம் இப்ப நிறைவேற்ற வேண்டும். எனவே ஈழ போராட்டம் முடிந்து விடவும் இல்லை, அதனுடைய தேவை இதாயிடவும் இல்லை.
ஓ!
அது ஒரு வரலாற்று தேவை.
சரி, சரி. சரி.
tamil eelam என்பது ஒரு வரலாற்று தேவை.
சரி.
ஒரு தலைமுறை சாதிக்க முடியவில்லை என்றால் இன்னொரு தலைமுறை சாதிக்கும்.
ஓ!
ஆனால் உலகில் வந்து ஒரு விடுதலை போராட்டத்தையும் இன்னொரு விடுதலை போராட்டத்தையும் நூற்றுக்கு நூறு யாரும் ஒரே மாதிரி கருத முடியாது.
சரி, சரி, சரி.
ஒற்றுமைகளும் இருக்கும், வேற்றுமைகளும் இருக்கும்.
சரி.
அவர்களை பார்த்து நாம் பாடங்கள் கற்றுக்கொள்ள முடியுமே தவிர பார்த்து அப்படியே ஒழுக முடியாது.
சரி. முடியாது.
அப்படி செய்வது என்பது மோசமான தோல்விகளுக்கு வழிவகுத்துரும். இப்போ அவங்க ஆயுதம் எடுத்து போராடுறாங்க, நம்மளும் ஆயுதம் எடுத்து போராடுவோம்.
ஆமா, ஆமா.
அவங்க மாதிரி நம்மளும் சட்டை போட்டுக்குவோம், அவங்க மாதிரி நம்ம அடையாளம் வச்சுக்குவோம், அவங்கள மாதிரி நம்மளை கொடி வச்சுக்குவோம்.
அதான், அதான். ஆமாமாமா. ஆ.
அதெல்லாம் பயன்படாது நமக்கு.
ம், ம்.
தமிழக விடுதலைக்கான போராட்டம் தமிழக மண்ணில்தான் வேறு கொண்டிருக்கிறது.
ம். சரி.
இங்கு நடந்திருக்கிற போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான்.
சோ! சரி, சரி.
தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் முழக்கங்கள் வந்த போது பிரபாகரன் பிறக்கவே இல்லை.
ஓ! சரி, சரி, சரி.
தமிழகத்தின் எல்லை மீட்புக்கான போராட்டங்கள் நடந்த போதெல்லாம் அங்கே ஒரு போராட்டம் இல்லை அந்த மாதிரி.
ஓ! சரி, சரி.
அதனால இதையும் அதையும் அப்படியே நம்ம அதிலிருந்து சில ஊக்கம் பெறலாம், படிப்பினைகள் பெறலாமே தவிர, எனவே அதை பார்த்து அப்படியே நம்ம இங்கே செய்ய முடியாது.
எடுத்துக்கொள்ள முடியாது. ஆ. சரிங்க, சரி. சரி.
இங்கே நம்ம என்ன கருதுறோம்னா, தமிழக சூழலில் ஒன்று அந்த இந்திய வல்லாதிக்கத்துக்கு எதிரான, இந்திய வல்லாதிக்கத்தின் மூலமாக ஏற்படுத்தப்படுகிற ஊனங்களுக்கு எதிராக நாம் நடத்துகிற போராட்டமும், உள்ளிருந்து கொல்லும் கொடும் வகையாக இருக்கிற சாதியத்துக்கு எதிரான போராட்டங்களும், இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சிக்கு துணை செய்யும்.
சரி. ஆமா. சரி. ஓ! ம். சரி.
எனவே இதற்கென்று ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு போராட்டம், புரட்சி இங்கே தேவைப்படுகிறது.
ஓ!
அதுதான் நாங்கள் வந்து தமிழ் தேசிய சமூக நீதி போராட்டம், சமூக நீதி புரட்சி என்று நாங்கள் குறிப்பிடுறது அதுதான்.
சரி. சரி.
தமிழர் விடுதலை போர் முழக்கம் சமூக நீதி தமிழ் தேசம் என்பதனுடைய பொருள் அதுதான்.
சரி.
வியட்நாமில் வந்து அமெரிக்க வல்லாதிக்கத்துக்கு எதிராக போராடுகிற பொழுதே உள்நாட்டில் அவர்கள் நில நில உடைமை சீர்திருத்தத்துக்காக போராட வேண்டியது. அதனால தான் ஒரு தேசிய ஜனநாயக புரட்சியாக இருக்குது.
சரி.
சைனாவில் அப்படிதான், அது ஒரு தேசிய ஜனநாயக புரட்சி உள்ளடக்கத்தில் தொழிலாளி வர்க்கம் தலைமை வகித்த காரணத்தினால் அது ஒரு மக்கள் ஜனநாயக புரட்சி என்று அழைக்கப்பட்டது.
சரி. சரி.
இங்கே நம்முடைய சூழலில் தமிழக விடுதலைக்கான போராட்டம் என்பது ஒரு தமிழ் தேசியத்திற்கும் சமூக நீதிக்குமான போராட்டம். இந்த இரண்டுக்கும் இடையிலான இடையுறவை சரியாக பற்றி நின்று நடத்த வேண்டிய ஒரு போராட்டம் அப்படின்னு கருதும்.
சரி. சரி, சரி.
எனவே ஈழத்தில் ஏற்பட்ட தோல்வியினால் தமிழகத்தில் தோல்வி வந்து விட்டது என்பதல்ல.
ஓ! சரி.
இன்னும் சொல்ல போனால் அந்த தோல்வியை உரமாக கொண்டு தமிழகத்தில் தமிழ் தேசிய பயிர் மேலும் செழிப்பாக வளர்ந்திருக்கு, இன்னும் வளரும்.
ம். ஓ! ஓ! அருமை, அருமை, அருமைங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.